நீங்க தொடர்ந்து சட்ட ரீதியா தோல்விகளை சந்திச்சு வந்தீங்க. ஒரு சின்ன ரெஸ்பெக்ட் போல உயர்நீதிமன்றம் எலெக்ஷன் கமிஷனை விசாரிக்க சொல்லுது.
வெற்றி
அதுல ஒரு நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? எலெக்ஷன் கமிஷனை விசாரிக்கலாம் அப்படின்னு கோர்ட் சொல்லியிருக்கு.
கோர்ட்டு அவங்களாவே அதை கையில் எடுத்துக்கொண்டு இந்த இரட்டை இலை சின்னம் யாருக்கு இருந்ததுங்கிறது தேர்தல் இந்திய தேர்தல் ஆணையம் விசாரித்து முடிவு சொல்லட்டும் அப்படி அப்படி அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லப்பட்டது.
அதுல ஒரு நம்பிக்கை வந்திருக்கா உங்களுக்கு? உங்களுக்கு புது நம்பிக்கை வந்திருக்கு அதுல?
ஆ அதில் புது நம்பிக்கை இருக்கு.
என்ன நம்பிக்கை?
இது போன்ற புரட்சி தலைவர் MGR அவர்களால் வகுக்கப்பட்ட சட்ட விதிகளின்படி கழகம் அத்தனை நிகழ்வுகளும் நடைபெற்றிருக்கிறதா இல்லையா என்ற முடிவு சொல்லப்படுகின்ற உயரிய தீர்ப்பு பணி இன்னைக்கு சிவில் சூட்டில் இருக்கு.
சிவில் சூட்ல இருந்து எதிர்பார்க்கறீங்களா, தேர்தல் ஆணையத்துல இருந்து ஏதாவது எதிர்பார்க்கறீங்களா?
தேர்தல் ஆணையத்திலும் இருக்கிறது, அவர்கள் அவர்களுக்கும் அதிகாரம் இருக்கிறது. அவர்களும் விசாரணைத்து சட்ட விதிப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய சட்ட விதிப்படி ஒவ்வொரு தேர்தலும் நடைபெற்றிருக்கிறதா, பொறுப்பாளர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறதா என்பதெல்லாம் பார்த்து அவர்களுக்கும் அதிகாரம் இருக்கிறது, உயர் நீதிமன்றத்துக்கும் அதிகாரம் இருக்கிறது.
தேர்தல் ஆணையம் வழக்கமா யார்கிட்ட எம்எல்ஏ எம்பி நிர்வாகிகள்லாம் கூட இருக்காங்கன்னு பார்க்கும், சாதிக்கலி ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்கும், அவங்களுக்கு திருப்பி கொடுக்கும்,
இல்லை, அதெல்லாம் மாறி சார், அந்தந்த காலத்துக்கு மாறி இப்போ மும்பை கோர்ட்டில் வந்து கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினர்களால் இந்த கழகம் எப்படி உருவாக்கப்பட்டது, சட்ட விதி எப்படி உருவாக்கப்பட்டது, கண்டிப்பாக விதியை பார்த்து கொடுத்துருக்காங்க அடுத்த வார ஜட்ஜ்மெண்ட்லாம்.
விதியை பார்க்குங்கிறீங்க. ஒரு சிலர் இது வந்து ரெட்டையில முடங்குமோ அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
அது வந்து அவ யார் தவறுங்கிறது மக்கள் தான் முடிவு எடுக்கணும்.
வாய்ப்பு இருக்குன்னு கருதுங்க.
ஒரு தீர்ப்பு வந்து இந்திய தேர்தல் ஆணையம் எப்படி சொல்லுங்கிறது சொல்லக்கூடாது நம்ம எந்த தீர்ப்பு. ஆனால் எங்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது, தர்மம் இருக்கிறது, தர்மம் வெல்லும். விதியை மாற்றிருக்காங்க, விதியை ரத்து பண்ணியிருக்காங்க. பொதுச் செயலாளர் நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மாதான்றதை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. மனசாட்சி இல்லாமல் அதெல்லாம் காப்பாற்றணும்னு தொண்டர்கள் பாத உரிமையை பாதுகாக்கிற குழுவாக நாங்கள் செயல்பட்டு இருக்கோம்.